Preetha Sridevi நெனச்சாலும் இனி Vanitha உள்ளே போகவே முடியாது. ஸோ Vanitha ஒதுக்கப்பட்டதற்குண்டான உண்மையான காரணத்தை குறித்து தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தானா ஆண்டி, இந்த மாதிரியா ஊர் பக்கங்கள் எல்லாமே ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஸோ அப்படிதான் பழம்பெரும் நடிகர் விஜயகுமாருடைய குடும்பத்தில் ஒரு கல்யாணம் வந்து இப்போ மக்கள் மறந்து கிடந்த அத்தனை பிரச்சனையுமே மறுபடியும் ஞாபகப்படுத்தி வச்சிருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஒரு பக்கம் விஜயகுமாருடைய பேத்தி தியாவினுடைய கல்யாணம் சமூக வலைத்தளங்களில் ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கும்போதே அதுக்கு சரிசமமாக Vanitha பேசின பேட்டிகளுமே ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. ஸோ வனிதாவுக்கும் விஜயகுமாருக்கும் பிரச்சனை அப்படிங்கிறது கடந்த ஆறு வருடங்களாகவே நடந்துக்கிட்டு இருக்குது. Vanitha டிவி டிவியாக உட்காந்து இன்டர்வியூ கொடுக்க அவங்களுடைய மொத்த குடும்பமுமே அவங்கள ஒதுக்கி வச்சிருச்சு. Vanitha பிரிந்ததுக்கு அப்புறமா நடந்த வீட்டோட முதல் நல்ல விசேஷத்துக்கு கூட வனிதாவை கூப்பிடாம அவங்கள ஒதுக்கி வச்சுட்டாங்க. வனிதாவை தவிர்த்து மற்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கோலாகலமாக அந்த திருமண விழாவில் சந்தோஷமாக இருந்தாங்க. கல்யாண பொண்ணு தியாவினுடைய அம்மா அனிதா, கவிதா, அருண் விஜய், ஸோ இவங்க மூணு பேரும் பார்த்தீங்கன்னா விஜயகுமாருடைய முதல் மனைவியான முத்துக்கண்ணுவுக்கு பிறந்தவங்க. இவங்களுக்கு வனிதாவோட சேரணும் அப்படிங்கிற எண்ணம் கண்டிப்பாக இருக்கவே இருக்காது அப்படிங்கிற மாதிரியே நம்ம வச்சுக்கலாம். ஆனால் மஞ்சுளா மூலியமாக பிறந்த பிரீதா அண்ட் ஸ்ரீதேவி கூட வனிதாவை ஒதுக்குறது தான் இப்போ பெரிய சந்தேகமாகவே இருக்குது. Vanitha இப்போ பேட்டிகளில் ஸ்ரீ பாப்பா, பிரீதா, அருண் அண்ணா, அனிதாக்கா இந்த மாதிரியா பேசினாலுமே அவங்களுடைய ஆரம்ப காலகட்ட இன்டர்வியூஸை நம்ம பார்த்தோம் அப்படின்னா தான் சில உண்மைகள் தெரியும். அப்பாவோட பேரில் இருக்கிற வெறுப்பில் தன்னுடைய சொந்த அக்கா தங்கைகளினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையையும் மீடியா முன்னாடி கொண்டு வந்துட்டாங்க Vanitha. அது மட்டும் இல்லாமல் தன்னை பெத்த தாய் மஞ்சுளாவினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையுமே வெளிச்சம் போட்டு காட்டிட்டாங்க Vanitha. ஒருவேளை வனிதாவை மன்னித்து ஏற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா பிரீதா அண்ட் ஸ்ரீதேவி யோசிச்சாலுமே அது கண்டிப்பாக அவங்களுடைய திருமண வாழ்க்கையை பாதிக்கும். பிரீதாவினுடைய கணவர் ஹரியை பற்றியும் Vanitha ரொம்பவே மோசமாக பேசியிருந்தாங்க. இவங்க எல்லாருமே தங்களுக்குள்ள இருக்கிற நெகட்டிவ்களை மறைச்சிட்டு ஒரே குடும்பமாக ஒரு குடும்ப சட்டகத்தில் பொருந்திட்டாங்க. இதை தாண்டி வனிதாவை உள்ள நுழைய வச்சா அப்போது Vanitha பேசுனது எல்லாமே உண்மை அப்படிங்கிற மாதிரியா ஆயிடும் அப்படிங்கிற பயம்தான் கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்கும். ஸோ வனிதாவும் இதுக்கு எல்லாமே பயப்படுற ஆளே கிடையாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். தியாவினுடைய திருமணத்தை ஒட்டுமொத்த குடும்பமும் ஒன்றா இருக்கிறதே அவங்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு வலியாக இருந்தாலுமே பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா இன்ஸ்டாகிராமில் சிங்கம் ஒன்று நடந்து வர்றது போல Vanitha வீடியோ போட்டு மொத்த கூட்டமும் ஒரு இடத்துல ஒன்றா சேரும்போது நீங்கள் சிங்கம் போல தனியாக இருந்தால் எவ்வளோ பவர்ஃபுல்லான ஆளாக நீங்கள் இருப்பீங்க அப்படிங்கிறத உணர்ந்துக்கோங்க இந்த மாதிரியா Vanitha பார்த்தீங்கன்னா இதுக்கு கேப்ஷனுமே வந்துட்டு போட்டிருக்கிறாங்க. ஸோ அதனால் Vanitha வந்துட்டு ஒரு வேளை ஃபீல் பண்ணுவாங்களோ அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் நினச்சாலும் நான்லாம் அதுக்கு ஃபீல் பண்ணுற ஆளே கிடையாது, நான் சிங்கம் எப்போதும் சிங்கிளாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா Vanitha பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரசிகர்களுக்கு பதிலடி கொடுக்குற வகையிலையும் அவங்களுடைய குடும்பத்தினருக்கு செருப்படி கொடுக்குற வகையிலையும் இந்த பதிவை அவங்க போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியாவே ஃபேன்ஸ் வந்துட்டு சொல்லிட்டு வராங்க. ஸோ எனிவே இப்போ ஒரு ஒன் வீக்காகவே பார்த்தீங்கன்னா விஜயகுமாருடைய பேத்தி தியாவினுடைய திருமண விஷயங்கள் தான் இணையத்தையே கலக்கிட்டு இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.